பள்ளிக்காட்டில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கெல்லாம்
எல்லாரும் என்ன பண்றீங்க?
என்ன பண்ண?
வீடு எது கிட்ட இது இல்லையா?
டேய், ஒரு வீடு இருக்குது.
அங்க ஒரு வீடு, யார் வீடு?
சொந்தக்காரனா?
அந்த வீட்டுக்கு ரெண்டு ஆணி வாங்கிக்கணும்.
எங்க?
சைட்ல அடிக்கிறதுக்கு.
என்னடா இந்த சென்ட்ரிங் பாயோட இது?
கசம் பண்றேன், கசம் பண்றேன்.
ஆ? அது கேட்டுறத.
என்னதா?
அது கேட்டுறத.
என்னதா?
புரிய கேட்டுற.
ஏம்மா, யாரும் இந்த பெண்களை யாரும் தவறா நினைக்காதுமா.
என்ன என்ன என்ன?
ஏதோ நாடகத்துக்கு வந்தான் ஒருத்தன் அம்மா பாடுன்னு சொல்றதுலாம் நாடகம் கிடையாது. நாடகத்துக்கு வந்தா சில கருத்துலாம் கண்டுபிடிக்கணும், அதான் நாடகம். ஏதோ வந்தாங்க சொன்னாங்க போனாங்க வீட்டுக்கு வந்து சிரிச்சு வந்த நாடகம் கிடையாது. ஏன்னா நான் பெண்களை பார்த்தா கண்களா மதிக்கிறவன்.
நீ அப்பா?
ஆமாங்க, எங்க ஊர்ல வந்து என்னை பத்தி கேட்டுப்பாரு.
சரி.
சத்தியமா எங்க ஊர்ல வந்து கேட்டுப்பாருங்க.
என்ன என்ன?
நான் சத்தியமா நான் அக்கா தச்சிட்டு போனவன் தான்.
ஏய், அக்கா தங்கையோடு பிறந்தவன் தான் நானும்.
அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன்.
ஏய், நீ வந்த நேரமா என்னன்னு தெரியல.
எந்த நேரம் தெரியல.
என்னடா இது? கையை கையை கையை. காலங்கள் கடந்து போனது என் இசையா.
ஐயோ ஐயோ ஐயா,
ஐயா, அங்கெல்லாம் தொடக்கூடாதுப்பா தம்பி.
ஏசுனாரா நீ?
அதுக்கு இல்லைங்க.
ஆ.
ஏதோ மந்தமா நாடகம் சிரிச்சு மனிதர்கள் நாடகத்தை கருத்தா கண்டுபிடிக்கணும்.
டேய், பாட்டும் பருவம் பண்புற நாடகமும் நாட்டுகள் சொன்னாங்க.
மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணணும். அதுக்கு இல்லைங்க, மண்ணை துண்ணா மறைய துண்ணணும். ஒரு வேலை செய்தா தான் மறைய பூ மாதிரி செய்யணும்.
ஏன் என்ன?
மச்சி பத்தாங்க செட்டிங்கா.
ஏன்னா இந்த பெண்கள் தவறா நினைக்கூடாது. இந்த பப்புனு வந்தா அங்க சொன்னா நான் இப்ப நல்லதான் சொல்லுவேன்.
ஏய் கம்முனு ஆமாதா.
நான் இது பேருனா
அடடே. டேய், இது பெண்களை கூட நைட்டி.
நைட்டியா குவாட்டா?
டேய், நைட்டி வேற நைட்டி வேற.
நைட்டுன்னு ஏன் பேர் வச்சாங்க?
ஏன், என்ன காரணம்
நைட்டுன்னு ஏன் பேர் வச்சு தெரியாதா?
சொல்லுடா நீ.
நைட்டுன்னு ஏன் பேர் வச்சாங்க?
ஏன், என்ன காரணம்?
நைட்ல போறது நைட்டின்னு பேர் வச்சான். இப்ப எது நைட்ல போறது?
ஆ, ஆ.
எப்ப வேணா மாட்டி மாணவி சுத்த வேண்டியதான். மாட்டிக்கின்னு மல்லிக்கு அடிக்கு போடுதுங்க.
கோவிந்தா.
நீ வந்த நேரம் சரியில்லையோ? நீ வந்த நேரம் சரியில்லையோ?
நைட்ல போறதா நைட்டின்னு பேரு வச்சான்.
அடடே,
இப்ப எது நைட்ல போறது?
நைட்ல யாரும் போடுறது?
எப்ப வேணா மாட்டி சுத்த வேண்டியதுதான். இந்த மாட்டிங்க மல்லிக்கு அடிக்கு போடுதுங்க.
என்னடா சாஞ்சின்னு வர?
ஆ,
அவன் கடைக்காரன் கண்ணுக்கு எப்படி இருக்குது தெரியல பாக்குறதுக்கு. அவன் சக்கரை இடத்த இடத்துல போறான்னா பெறாக பார்த்து கீழே போட்டிங்கிறான். பொண்ணுடி எவ்வளவு சோம்பேறி பாருன்ற. வீட்டுல ஒரு கை குழந்தை இருக்கும். அது எங்கடா குழப்பாட்டி சட்டி போட்டு படுக்கு போட்டு பால் மாதிரி அந்த குழந்தைக்கு நைட்டு மாட்டி விடுறாங்க. அந்த குழந்தைக்கு சும்மா இருக்குமா?
குழந்தையாடா?
குழந்தை மாட்டி சும்மா இருக்குமா? ஐயா பெரியமா எப்படி இருக்குது? இந்த மாதிரி அதுக்கு இடிச்சுக்கணும் பல்லுவா போடுது. அதுக்கு வீட்டுல வயசான ஒரு கேள்வி இருக்கும், நாளைக்கே நீ சாவற மாதிரி. அது எங்கடா குளப்பாட்டி புடவை கட்டுறது, சாடி போடுறது, பால் மாட்டின்னு அதுக்கு ஒரு நைட்டி மாட்டி விடுறாங்க. அது வெடிக்கா ரோடுக்கா ஒண்ணுக்கு வந்து பேய் வரல. உடம்பு சரி இல்லையா, ஹாஸ்பிட்டல் போனோமா, ரீசெண்டா குளிச்சுட்டு உடம்பு சரியில்லை எங்க வாங்க ஹாஸ்பிட்டல் போனா வீட்டுக்காரன் 1000 டென்ஷன்ல இருப்பான். அவன் வீட்டுக்காரன் இட்டு போனா அதுங்களே வருதுங்க வீட்டுக்கு. பொடிக்கிறது நைட் இசுக்குதுங்க, மாட்டு வண்டி அது ஏத்துக்குதுங்க. நைட்டு மண்ணு ஹாஸ்பிட்டல் போனோம் எப்படி இருக்குது அவன் டாக்டர் கண்ணுக்கு, அவன் பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது தெரியல. அவன் டாக்டர் கண்ணுக்கு ஊசியில மருந்து கையில ஏடுறான்னா அவன் செவத்துல அடிக்கிறான். உன்ன காலம் போற போக்குங்க, உன்ன காலம் போற போக்குங்க.
அடடே போக்குக்கு
சாமிக்கெல்லாம் சாத்துப்படி நடக்காது.
ஏன் என்னடா? ஏய் ஏய் விளையாடுறா.
ஆமாங்க, சாத்துப்படி நடக்காதுங்க.
அதை வச்சு நாமளும் குழப்பம் நடத்துறோம்.
நான் சொல்றதுக்கு அதுக்கான காலம் மாறி போச்சு, கம்ப்யூட்டர் காலம்.
என்ன காரணம்?
உன்னை காலம் போற போய் சாமிக்கு சாத்துப்படி நடக்காது.
வேற என்ன பண்ணுவாங்க?
சாத்துப்படி பண்ணா 1 லட்சம் 1.5 லட்சம் ஆகி போகுது.
ஆகி போகுது.
எவன் பணத்தை செலவு பண்றவன்?
அதனால
உன்ன காலம் போற போக்குல ஒரு சாமிக்கு நைட்டி மாட்டி விட்டுட்டு போறானுங்க.
நைட்டு மாட்டாங்க, நைட்டு சாமி கடை மாட்டாங்க நைட்டு.
என்ன மாடு சேன ஊசி போடுறாரா?
ஆமாண்டா, டாக்டர்
சரியான பூனை வரும்போது சரியான பூனை காசு இல்லைங்க நீ.
நான்.
அடாடாடா, பெரிய தலையோட பெரிய கொல்லம் வருது. சி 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 சி, இந்த போற கருமாத்தான் எல்லாம் தலையோட கிடையாது.
ஏய்
சாவப்பட்டு போய் பாருங்க. என் பேர் தெர அடிச்சு கிடக்கு. நீயும் ஊருக்கே தெரியும். என் பேர் தான் நயன்தாரா.
ஏ நீயா
எங்க அப்பா வச்சு பேர் நயன்தாரா.
தங்கமே ஒன்னத்தான் தேடி
உடவா பாடவா. எங்க அப்பா வச்ச பேர் நயன், எங்க அப்பா வச்ச பேர் நயன்தாரா.
நீ நயன்தாராவா?
எங்க அம்மா வச்ச பேரு நீ போய் நக்குமா.
யாரா?
என் பேரு
உனக்கு எப்படி தெரியும்?
யாரா?
எல்லாம் குத்து சொல்றாங்க.
ஏண்டா ஒரு நாட்டுக்கு இளவர
போறானே பார், பூமாட்டுக்காரன் வந்துக்கிறான். வர்றவனா எனக்கு இப்படியா வருவானுங்கெல்லாம். நாங்க வெளிநாட்டு காலேஜ்ல படிச்சீங்களா? எப்படி அங்க படிப்பெல்லாம் எப்படி?
காலேஜ் இல்ல, காலேஜ்.
காலேஜ் தான் விடுங்க. அந்த வெள்ளை காசு எல்லாம் எப்படி? சட்டி என்ன சட்டி போடுறாங்க? பூ போட சட்டியா?
டேய் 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 டேய், அதெல்லாம் பார்க்கத்தான் என் வேலை.
எங்க மகா அப்படி போன பார்த்து கிடப்போம் வருஷிக்கணுங்க.
நைட்டே படி.
அவன் புடிச்சு போட சிகரெட்லாம் புடிச்சு கிடக்குங்க.
ஏண்டா என்ன மாதிரி இருக்குல்ல? அங்க போய் விளையாட போறியா?
வெள்ளக்காரன் உடை பார்த்தோன்னா எனக்கு ஒரு வெறி இல்லை.
தெரி வந்துடும்.
இந்த மாதிரி ஆண்டவன் நம்ம படைக்கலையே.
அட கீழே.
போறாங்க பாரு. இந்த அண்ணன் எவ்வளோ அப்புறம் அவங்களும் சண்டை போடுறாங்க. இந்த அண்ணன் எவ்வளவு அழகா வந்துக்கிறாரு. சத்தம்மா கோவப்படாதீங்கம்மா, கோவப்படாதீங்க.
ஏய், கௌரி. டேய்
இப்ப தீபாவளி வருதுங்க, நாங்க எல்லாருக்கும் பலகாரம் சொன்ன போய் தான்
என்ன டேய், தீபாவளியா?
பலகாரம் சுட்டாங்க.
பலகாரமா? என்ன பலகாரம் சொல்ல போற?
முறுக்கு சொல்லாங்க, முறுக்கு குழ காணோம்.
ஐயோ ஏடா, அது சொல்லு.
முறுக்கு அதில் சுடுறதுலாம் பார்த்தா அந்த அமுக்கிறத காணோம்.
ஏண்டா?
முறுக்கு சுடலாம்.
ஆ
முறுக்கு குழை எந்த வாஷாட்டு ஆகி போச்சு.
ஆ,
எங்க மாமியார் அந்த முறுக்கு குழை கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இது சுத்து வராதுப்பா, பீசு பீசா தான் போவோம்பான்னாங்க. அது பாவம் அவங்க தான் மாத்திரை போட்டு தேக்கந்து வச்சுக்கிறாங்கல்ல முறுக்கு சுடுறதுக்கு.
எந்த ஊரு பலகாரம்? டேய்,
முதல்ல மாவு வாசி வாயில ஊத்திட்டு அவங்களுக்கு, எங்க மாமியாருக்கு.
யாருயா?
அப்புறம் அவங்க வெடிகால் தான் சுடுவாங்க முறுக்கு அவங்க.
முதல்ல என் வாயில ஊத்து. டேய், ஐயோ. டேய், ஆமா, நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையா?
என்ன பெரிய போராட்டம் இருக்குது. எதுக்கத்தாலும் குற்றம் நல்லா இருக்கு.
டேய், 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 என்ன இது?
என்னம்மா
என்னடா இது?
டவுலா? அம்மா அவர் மோள வாசிக்கிற டவுல், அவர் வச்சிருப்பார் டவுலு.
அவங்க அப்பா.
அம்மா டவுல் அவங்க நாயனுக்காரருக்கு போவாங்கம்மா.
டேய், டேய், யாரோ கடுதே, கபாலியா?
தவுள் கருத்து உக்காந்துக்கிறாரு.
ஏன் டான்ஸ் சொல்றாங்க, அடியாண்டா அடிக்க மாட்டான் பாரு. அது மாதிரி மிருதங்கம் டோலாக்கு அது மாதிரி. டவுல் வந்து அவரு பி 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 அவங்க வாசிப்பாங்க.
டேய், கீழே பாடுறா.
மாய தான் குடிச்சு சரி நல்லா போட்டு இருந்தா வரணும். நல்லா இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம கடை தான் வைக்கல.
டேய் டேய் டேய், நீ புத்தி கட்டவனா?
இப்ப நம்ம கடை தான் வைக்கல.
ஏய் குஞ்சு பாடுறா, குஞ்சு பாடுறா.
என்ன கடை?
இப்ப நம்ம கடை தான் வைக்கல.
என்ன கடை வைக்கிறா?
பீடா கடை,
அதை வைங்க.
பீடா கடை இந்த மாதிரி தான் இருக்குது இப்போ.
டேய், உன் காலு கீழே பாடுறா. ஓ ஐயோ ஐயோ ஐயோ, ஆரமா ஆடா, ஒரே மூத்திர நாத்தம் அடிக்குது.
என்ன இதுவா முத்திர கவுல் அடிக்குது.
ஆமாண்டா.
மோத பாடுறான்.
ஏய் கம்னாட்டியா.
ஏண்டா ஏண்டா, டேய், என்ன?
அந்த வாசனையா இருக்குது சொன்னீங்களே, என்ன பேரு?
ஆ, டேய், வாசல் தெரியாது, சென்ட் பாடுறா.
அது உள்ள சொன்னீங்களே கம்பவுண்ட்.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்
டேய், கம்பவுண்ட் கம்பவுண்ட் கம்பவுண்டரா?
என்னதா கம்பவுண்டா டாக்டரா?
டேய், கம்பவுண்ட் இல்ல.
அடே அது வாசனையா இருக்குமே.
ஆமா ஆமா ஆமாடா.
3 ரூபா. அதான் கம்பவுண்டர் இல்ல.
ஆ,
ஐயோ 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 துப்போட்டு.
சப்போர்ட்ரு.
ஏய், அது சொல்றாங்க பாரு.
ஆமா உன்னை காரி போயிறாங்க உன் கேள்வி.
ஏன் மூஞ்சி மேலியா
நம்ம அந்த மாதிரி நம்ம துப்போட்டு தானே? சரி
துப்பாட்டு இல்லையா? கம்பவுண்ட்.
ஏன் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? வெளிநாட்டுல யாருன்னா ஒண்ணு பேசுனாங்களா?
ஐயோ டேய்
இவ்வளவு கோவமா பேசுறீங்களே. வரும்போது பிள்ளைட்டு என்ன பாம்பு வச்சானுங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும்.
இது என்ன குண்டாக்குதா?
டேய்
இல்ல, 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 இல்ல. நீ வெளிநாட்டு போய் மாத்தி அனுப்பாங்க குண்டா பாரு. நம்ம தெரிஞ்சா இல்லையா? பாருங்கம்மா. இது அப்படியே அடியா, அப்படியே அடியா. இது கையிட்ட போல கையெடு.
டேய்
என்ன என்னங்க தெரியுது?
ஏண்டா அது என்ன ஐயா ருத்ராட்சம் போடுங்களா?
உத்திராட்சரமா பஞ்சாட்சரம் அருணாச்சலம் என்னங்க?
ஆமா ஆமா ஆமா. டேய் வந்து விட்டோம்.
அவன் வெந்துட்டு வாரி முடு.
நான் சரி குப்பியா.
வெந்துச்சு நீ.
டேய் வந்து விட்டோம், வந்து விட்டோம்.
நம்ம நாட்டுக்கு அப்பா உனக்கு தான் எதிர்பார்த்திருக்கிறார்.
தந்தை தான் சென்றது.
ஆடா போங்க.
என்னடா இது?
அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
டேய் பெத்தநாயகன்.
செத்த நாயகன்.
டேய் பெத்தநாயகன்னா பெத்தனா பெரிய நாயகன்னா தலைவர்.
பெத்த நாயகன். அம்மா பேரு?
டேய் குணவே என்று சொல்லக்கூடிய குணர்ச்சி அம்மையார்.
உங்க பேரு?
என் பேர் தான்டா கள்ளி காத்தான்.
சரியான பேர். கை விடுங்க. அழகான பேருங்க. இந்த பேரு உங்க பையனுக்கு வைங்க. ஒரு பேர் தான் வேலை காத்தான்.
டேய் ஏறி கட்டுறாங்க.
சொன்னீங்க வேலை காத்தாங்க.
டேய் கள்ளி காத்தான்.
ஓ, கள்ளி காத்தானா?
ஆமாண்டா.
என் காது கொஞ்சம் செவிடுங்க, விளக்கமா சொல்லுங்க. நீங்க வேற என் காதுல வேலி காத்தான்னு கேக்குது.
அடாடாடாடாடாடா. கேக்குதா? கேட்கும்.
பெரிய போராட்டமாக்குது.
எதுக்கு?
என் தரமாத்து தான் என்ன தலையை ஓட்ட கிடையாது. நான்
எதுல எதுல விட மாட்டேன்?
ஜக்காத்தி மக்களை சும்மா இருக்க மாட்டீங்களா? சும்மா இருக்க மாட்டீங்களா? ஜகடம் வைக்கிற முதுகிட்ட ஜகடம் வைக்கிற.
ஏண்டா இங்க தானே நாடகம் ஆடுறேன்.
ஆமா முதுகி.
இதை விட்டு நீ அங்கேயே போய் பேசுங்க. ஏண்டா அது வயசானவங்க அவங்க முடியாதவங்க.
நடக்கா அதுவா?
ஆமா.
வேலையை பாரு.
ஐயோ என்னடா?
வந்துட்டு பேசுறதுக்கு பேச நடந்த நாள் இல்லைன்றியா?
ஆமாண்டா.
வேலையை பாரு. ஒன்னில போன திங்கக்கிழமை அது நடந்த கதை தெரியாது.
எப்படி?
ஒன்னில பையன் மெட்ராஸ் இருந்து வந்தாரு.
ஆ
என் மகன் கொட்டாவில மாடு இருக்குது, வெளியே பிடிச்சி கட்டு, நான் அச்சரப்பா போய் வரேன்னு சொன்னாரியா.
ஆ ஐயோ கோபம்.
வந்து பாருங்க கேள்விக்கு கோவம். என்னடா பையன் எந்த வயசு நேரத்துல என்ன கூட நாடு போய் என்ன போய் வேலை வைக்கிறேன்னாங்க.
ஆ
நாளைக்கு நம்ம தான் ஏறி வேலை சொன்னாங்க. டமிக்கு நட்டா சாய்க்கு ஒரு பாட்டு வச்சுக்குது.
ஆ
ஊர்ல பணம் வட்டிக்கு ஒரு மணி தான் ஏமாத்திட்டு போட போறானா. காலம் மாறி போச்சு, கம்ப்யூட்டர் காலம். ஏமாத்திருவானுங்க. எந்தெந்த உருவத்துல வரானுங்க.
ஏன்
குழந்தைலாம் மருந்து தரேன் வரானுங்க ஏமாத்துறதுக்கு. இந்த சீட்டு பிடிச்சி தரேன் வரானுங்க. ஏமாறாதீங்க. மக்கள் நல்லா விழிப்புணர்ச்சியோட இருங்க. பணத்தை ஒரு 10 ரூபா சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏமாத்திட்டு போடுறானுங்க. ஜாகிரதையா இருங்க.
அதனால அதனால என்ன பண்ணலாம்
மக்களை வந்து நல்லது சொல்றேன் நான்.
நீ சொல்ற?
சரி தெரியுமா தான் வந்துக்குது. தாய் பாஷை தெரியல. ஏரி வேலைக்கு போய் ஆடுமா தாய் பாஷை.
ஏண்டா இந்த உலகத்தில முக்கியமான வேலை ஏழைகளுக்கு சோறு போடுற வேலை. ஏரி வேலை பத்தி முன்னாடி தெரியும் உனக்கு.
ஏரி வேலை நானு குறை சொல்றேன்.
உனக்கு என்ன தெரியும்? ஆமாண்டா. ஏன்டா குறை சொல்ற?
கேளுமா கதையே. ஏரி வேலை நான் குறை சொல்றேன்னா இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
ஆமா. எப்படி?
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கமாகுது.
எப்படா எப்படா எப்படா?
ஏழு வேலைக்கு போனா அஞ்சு வேலையா? ஏய், ஏடா அஞ்சு வேலை சொன்னீங்கன்னா வேலை?
ஆளை பாரு, நல்லா அணு கொண்டாடுற உட்காந்து. காலை ஏரி வேலைக்கு போய் மாட்டை ஒண்ணு ஏரி உள்ள கட்டலாம், கரம்புல கட்டலாம், மாடு பாடி மேய்ச்சி கிடக்கும்.
மாடு மேயும்.
வீட்டுக்கு வரும் வச்சாரலாம், தொடப்பம் அறுத்தாரலாம்.
மாடு தோட பார்த்தாங்க.
அந்த கிளார்க் கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரிக்காரன் வந்து எப்ப அடிக்கிறான் பாரு, டோனக்கு மாடு பால் கரை அடிக்கிறான் பாருங்க. அந்த கிளார்க்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரி ஏறும்போது பேனுக்குன்னு பார்க்கலாம்.
அடு.
அப்புறம் தெரிஞ்சு மாட்டாங்க, இதை பம்பு சண்டை விலை கொடுத்து வாங்கலாம்.
எப்படி?
அங்க ஏரி வேலை இருந்தா தானே. நாலு பொம்பளை கும்பலா சேர்ந்து சும்மா இருக்காது வாயி.
இருக்காது.
ஏண்டி இவனை அவன் வச்சுங்கிறான், நம்ம இவனை அவன் வச்சுங்கிறான், நம்ம நீ யார வச்சுங்கிற?
ஏண்டா இதெல்லாம் மனவு கேள்வி யாரு?
அந்த நாடகம் இருக்காத.
ஏண்டா இவ்வளவு வாரி வாரிய கொட்டுற பணிய இப்படி ஆடிய ஏன் ஒரு டீ வாங்கி குடியா?
டீயா? டீ சாப்பிடக்கூடாதுங்க, அடிக்கடி மூத்திரம் வருது.
ஏன் என்ன
அடிக்கடி மூத்திரம் வருது, டீ சாப்பிடக்கூடாது.
ஏய்,
நீங்க டீ கொடுத்தா ராங் ஏறி புடிங்க.
அதனால
அதுதான் உங்களுக்கு நான் கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
ஏய்,
அதான் ஐயா இந்த சனி வந்துச்சுங்க.
ஏய், தந்தை பார்க்க வேண்டும்.
என்னங்க அப்பா?